எத்தே, நாத்து எங்கத்தே போயிருக்கா? வீடு ஃபுல்லா தேடி பார்த்துட்டே ஆளை காணல. காலையில இருந்தே தலை ஒரு பக்கமா நல்லா வலிக்கும்னு சொல்லிட்டு இருந்தா. ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கா மருமோளே, இப்ப வந்துருவா. என்னத்தே நீங்க தலை வலிக்கக்கூடிய பிள்ளைய ஒத்தையிலேயே ஆஸ்பத்திரிக்கு அனுப்பியிருக்கிறிய? நீங்களும் கூட போயிருக்கலாம்ல. உங்களால முடியாதுன்னா என்கிட்டயே சொல்லிருக்கலாம்ல, நானாவது கூட்டிட்டு போயிருப்பேன்ல. நான் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன் மருமோளே, அவ தான் கேட்காம ஆஸ்பத்திரி பக்கத்துல தானே இருக்கு, நான் மட்டும் போயிட்டு வரேன், நீங்க ஒருத்தர் வரண்டான்னு சொல்லிட்டா. அவ அப்படிதாத்தே சொல்லுவா, நம்ம தான் கூட போயிருக்கணும். நீங்க ஒரு வார்த்தை என்கிட்டயாவது சொல்லியிருக்கலாம். சரி விடு மருமோளே, இந்த பக்கத்துல இருக்க ஆஸ்பத்திரிக்கு தானே போயிருக்கா, போயிட்டு உடனே வருவா. நாத்து வந்துட்டியா? என்ன தலைவலிக்குன்னு ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கானே அத்தை சொன்னாவ, நீ என்னடானா இப்படி மூச்சு வாங்க ஓடி வந்துட்டு இருக்கா? என்னாச்சு நாத்து, ஆஸ்பத்திரி போயிட்டு எதுக்கு இப்படி மூச்சு வாங்க ஓடி வந்திருக்கா? டாக்டர் என்ன சொன்னாரு? என்னி, நான் ஆஸ்பத்திரிக்கு போனேன்னா அங்க எனக்கு முன்னாடி ஒருத்தவிய பல்லு வலின்னு வந்திருந்தாவ. அந்த டாக்டர் என்னடானா அவிய பல்ல புடுங்கி விட்டாரு. சரி நாத்து, அதுக்கு நீ மூச்சு வாங்க ஓடி வந்ததுக்கு என்ன சம்பந்தம்? நான் வேற தலைவலிக்குன்னு இல்ல போயிருந்தேன். அந்த டாக்டர் என் தலையை புடுங்கி போட்டாருன்னா அதான் என் தலையை காப்பாத்தேக்காண்டி தான் இப்படி மூச்சு இறைக்க ஓடி வரேன்.